எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் மன உறுதியை அதிகரிப்பது எப்படி. நம்ம ஆல்ரெடி மன உறுதியை பத்தி நிறைய டாபிக் பேசியிருக்கோங்க. மன உறுதி இருந்தாதான் நம்ம எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு பத்திலாம் நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பேச போறது என்னன்னா, அந்த மன உறுதியை எப்படி வளர்த்துக்கிறது, எப்படி நமக்குள்ள அதிகரிச்சுக்கிறது. ஏன்னா ஒரு விஷயம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் முழுமையா அடையணும், ஃபுல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மன உறுதி இருந்தா மட்டும்தாங்க கிடைக்கும். அப்படிப்பட்ட மன உறுதி பாத்தீங்கன்னா சிலவங்களுக்கு ஆரம்பத்துல இருக்கிற மன உறுதி அந்த விஷயத்தை எடுத்ததுக்கு அப்புறம் பின் அடைவுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிக்கிட்டே போயிடுங்க. ஆனா அந்த தேய்வு அடையாம அதே அளவு மன உறுதி அந்த எடுத்த காரியம் முடியிற வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா சில வழிமுறைகளை நம்ம கண்டிப்பா பின்பற்றணும். இத பாதியிலே அப்படியே கைவிடாம மன உறுதி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு அந்த வெற்றி அடையிற வரைக்கும் முயன்றுட்டே இருப்பாங்க. சோ அது பண்றதுக்கு சில முக்கியமான பாயிண்ட நம்ம நோட் பண்ணிக்கணுங்க. மன உறுதியை அதிகரிக்கணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் முக்கியமான எளிமையான சில வழிமுறைகளை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். மன உறுதியை அதிகரிப்பது எப்படி? மன உறுதி ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மன உறுதி மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயம் நமக்கு சக்சஸ கொடுக்காதுங்க. அப்படிப்பட்ட மன உறுதி நம்ம எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் வீணா சேட் பண்றதை நிறுத்தணும். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது தேவையோ தேவையில்லையோ, கேட்கறவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு நம்மளோட வாழ்க்கைக்கு அந்த விஷயம் தேவையான்னு கூட தெரியறது கிடையாது. ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பத்தி பேசுறது, இல்ல ஏதோ ஒரு படத்தை பத்தி பேசுறது, இல்ல ஆபீஸ்ல நடக்கிற ஏதோ ஒரு விஷயத்த பத்தி, அன்னைக்கு நடந்த விஷயத்த பத்தி ஜெனரலா ஒரு காசிப் மாதிரி பேசுறது, இந்த மாதிரி வெற்று அரட்டையா வாழ்க்கைய போக்குறவங்க தான் அதிகமா இருக்கும். இப்படி வெற்றியா ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த வெற்று அரட்டைய நம்ம குறைக்கணுங்க. நம்மளோட அரட்டை நம்ம அடிக்கும் போதே சில விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம மனதுக்கு நிம்மதி கொடுக்கறதா இருக்கும். சில அரட்டை பாத்தீங்கன்னா வீண் விவாதத்துல போயிட்டு முடிஞ்சிரும். சோ இந்த மாதிரி நம்மளோட நேரத்தை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணுங்க. என்ன மாதிரி உரையாடல் நமக்கு தேவை, எது தவிர்க்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் நாம பேசக்கூடிய உரையாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா தேவையில்லாத வதந்தியா தாங்க இருக்கும். அதுவும் சில பேர்லாம் பாத்தீங்கன்னா காலையில போன் எடுத்தாங்கன்னா அவங்க அம்மாவுக்கு பேச ஆரம்பிப்பாங்க பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன சமைச்சேன், இன்னைக்கு எவ்வளவு கடுகு போட்டேன், இன்னைக்கு எவ்வளவு தாளிச்சேன் முதற்கொண்டு ஃபுல் விஷயமும் அவங்க அம்மாவுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்கு. இப்படி கண்டினியூஸா நடந்த ஒரு விஷயத்தையே 10 தடவை 10 பேர்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா மனதுக்குள்ள நம்ம ரொம்ப ஆக்டிவா இருக்கோம், நம்ம நல்ல சொசைட்டியோட மிங்கிலா இருக்கோம் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இது ஷேர் பண்றதால, இந்த மாதிரி சாதாரண விஷயத்த ஷேர் பண்றதால என்ன நன்மை கிடைக்குது? இன்னொன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, நமக்கு தேவையான எனர்ஜியை வந்து நம்ம இந்த மாதிரி வீண் உரையாடலால நிறைய வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா புரியறதும் இல்லை, தெரியறதும் இல்லைங்க. நீங்க இதை பத்தி சொன்னீங்கன்னா கூட அதை வந்து பெரிதுபடுத்திக்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா கண்டிப்பா ஒரு விஷயத்த நீங்க டார்கெட் பண்ணிட்டு அந்த விஷயம் நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வீண் சேட்டை குறைக்கணுங்க. என்ன விஷயம் உங்களுக்கு தேவை? உங்க ப்ராஜெக்டை பத்தி நீங்க ஒரு கோல் செட் பண்றீங்கன்னா அதுக்கு என்னென்ன விஷயம்லாம் தேவை, அது மூலியமா நம்ம இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுறோம்னா அவங்க மூலியமா நமக்கு ஏதாவது வந்து இந்த ப்ராஜெக்டுக்கு உறுதுணையா ஏதாவது விஷயம் கிடைக்குதா அப்படின்றது மாதிரி தான் பார்த்துக்கிட்டு உங்களோட கான்வர்சேஷனை அந்த மாதிரி நீங்க யூஸ்ஃபுல்லா மாத்திக்கணுங்க. இதுக்கு சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். எப்படி நான் சாதாரணமா பேசுற பேச்செல்லாம் எப்படி நிறுத்துறது, அப்புறம் எனக்கு வந்து தனிச்சுட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும், யார்கிட்டயுமே நான் பேசலைன்னா அப்படின்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலி உங்களோட டேலண்ட்டை நீங்க வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வீண் உரையாடலை குறைக்கணுங்க. அர்த்தம் இல்லாத இந்த விவாதங்களோ இல்ல மத்தவங்க நடந்துகிட்ட விதத்தை பத்தி திரும்ப நம்ம பேக்ரவுண்ட்ல இருந்துகிட்டு அதை பத்தி கமெண்ட் பண்றதோ இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பேசும்போது நம்மளோட எண்ணமே பாத்தீங்கன்னா சீர்குலைந்து நம்மளோட கவனத்தையும் நம்ம அமைதியையும் சீர்குலைச்சிரும். அதனாலதான் ஒரு விஷயம் நம்ம எடுத்து செய்யறோம் அப்படின்னா அதுல முழு கவனம் செலுத்தணும்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த வீண் விவாத அரட்டைகளை குறைச்சுக்கணும். இது கண்டிப்பா நமக்கு கோல் செட் பண்றதுக்கும் நம்மளோட மன வலிமையை உறுதியாக்குறதுக்கும் உதவும். ரெண்டாவது விஷயம், உறுதியான முடிவுகளை எடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில ஒண்ணு யோசிப்பாங்க, மத்தியானம் வேற ஒண்ணத்தை யோசிச்சுட்டு சாயந்தரம் வேற எதையாவது செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஈவன் நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட்டுக்க போறோம்னு ஒரு சின்ன டெசிஷன் எடுக்கிற வேண்டிய இடத்துல கூட பாத்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி எந்த ட்ரெஸ்ஸை போடுறதுன்னு தெரியல, இந்த ட்ரெஸ் இப்படி இருக்கு, இந்த ட்ரெஸ் இப்படி இருக்குன்னு ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு கடைசியில பாத்தீங்கன்னா தான் என்ன முதல்ல போட வச்சிருந்தீங்களோ சாதா ட்ரெஸ் அதே ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ நீங்க முடிவுகளை எடுக்கும் போது தடுமாறக்கூடாதுங்க. இந்த முடிவை எடுக்கும் போது ரொம்ப உறுதியா இருக்கணும். கன்ஃபியூஷன் இருந்தா கூட ஒரு முடிவுன்னு நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் அதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி நீங்க குழப்பாம எடுத்தீங்கன்னாவே உங்களோட மன உறுதி வந்து கண்டிப்பா வலுப்பெறும். எது நல்லதுன்னு தோணுதோ அப்படியே நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த முடிவுல உறுதியாக இருக்கணும். சாதாரணமா பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவை நான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நான் ஒரு கோல் செட் பண்ணியிருக்கேன்னு வச்சுப்போமே. இப்ப நான் செய்யும் போது ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் நல்லா கரெக்டா ஃபாலோ பண்ணி வந்துட்டேன். திடீர்னு பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒரு ட்ரீட் கொடுக்குறேன்னு கூப்பிட்டு போயிட்டு எனக்கு நிறைய கொழுப்பான உணவுகளெல்லாம் நிறைஞ்சதை வந்துட்டு அழகா டிஸ்பிளே பண்ணி எனக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். என்னால தவிர்க்க முடியாம நான் சாப்பிட்டுறேன். அப்ப என்னோட கோல் செட் பண்ணியிருந்ததை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா என்னோட உறுதியை வந்து என்னால காப்பாற்ற முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லயும் உறுதியா இருந்து நம்ம அந்த கோலுக்கு ஏத்த மாதிரி இருக்கணுங்க. பிறர் வந்து நம்மள வற்புறுத்ததாலேயோ இல்ல நமக்குள்ளேயே வந்து திரும்ப திரும்ப முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் குழப்பமோ இருந்துச்சுன்னா கண்டிப்பா மன அமைதி அப்படின்றது இருக்காது. இந்த மன அமைதின்றது வந்து இல்லாத பட்சத்துல உங்களால மன உறுதியோட இருக்க முடியாது. ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிற சமயத்துல கண்டிப்பா இந்த மாதிரி பார்ட்டி விஷயத்தையும் அவாய்ட் பண்ணணும். ஈவன் நீங்க அப்படியே பார்ட்டிக்கே போனீங்கன்னா கூட நீங்க என்ன ஃபுட் எடுக்கணும்னு முடிவு எடுத்திருந்தீங்களோ அந்த மாதிரி வெரைட்டிஸை மட்டும்தான் நீங்க சப்போர்ட் பண்ணி எடுக்கணுங்க. எப்பயுமே ஒரு முடிவிலிருந்து பின்வாங்க கூடாது. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 1008 தடவை நீங்க யோசிக்கலாம். ஆனா ஒரு தடவை முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிவுல உறுதியா இருக்கணும். இது உங்களோட மன உறுதியை அதிகரிக்கும். மூணாவது பாயிண்ட், அமைதியான நேரம். எப்பயுமே நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு ரேண்டமா வந்து ரொட்டீனா ஒரு சில வேலையில வச்சிருப்பாங்க, அதையே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மத்தவங்களுக்காக செய்யக்கூடிய நேரமும் அதிகமா இருக்கும். தனக்கு பிடிச்சதுன்னு செய்யக்கூடியது ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க ஒரு இடத்துல வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வேலைக்கு நீங்க செய்யறீங்க, ஒரு ப்ராஜெக்டை எடுத்திருக்கீங்க, அதுக்கு ஒரு டார்கெட் செட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான நேரத்தை முதல்ல ஒதுக்கணுங்க. உங்க மனதை அமைதியப்படுத்தி, நான் இன்னைக்கு காலையில இருந்து என்னென்ன விஷயம்லாம் செஞ்சேன், அதனால எனக்கு என்ன பாதிப்புகள்லாம் இன்னைக்கு வந்துச்சு, எந்த விஷயத்துல நான் கொஞ்சம் வந்து முன்ஜாக்கிரதையா இருந்திருக்கணும், இல்ல எந்த விஷயம் நான் ரொம்ப சூப்பர்பா செஞ்சேன், எந்த விஷயம் என்ன ரொம்ப மனசு கஷ்டப்படுத்திச்சு அப்படின்னு உங்களுக்கு நடந்த விஷயத்தை நீங்க அசை போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தனிமையான உங்களுக்கான நேரம் வந்து கண்டிப்பா இருக்கணும். இந்த உங்களுக்கான நேரம் அப்படின்றத டெய்லி நீங்க ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் கூட வச்சுக்கலாங்க. அப்படி நீங்க இருந்துட்டு அந்த நேரத்துல யாருக்கூடயுமே பேசாம உங்களோட மனதுக்குள்ள உங்களுக்குள்ளேயே மட்டும் நீங்க பேசிக்கணும். இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, இல்ல இந்த கோல் நீங்க ப்ராஜெக்டை வச்சு நீங்க அப்படி டீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை நான் இது வரைக்கும் என்ன பண்ணேன், என்ன பண்ணணும், எங்க நின்று இருக்கேன், எங்க ஸ்ட்ரக் ஆகுது எனக்கு, என்ன பண்ணா கொஞ்சம் அடுத்த கோலுக்கு நான் போக முடியும், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க ஒரு இடத்துல அமைதியா இருந்து யோசிக்கும் போது மட்டும்தாங்க உங்களால தெளிவான சிந்தனையோட அடுத்தது என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்க முடியும். அதை விட்டுட்டு மொபைலை ஒரு கையில வச்சுக்கிட்டு இல்ல டிவியை ஒரு கையில பாத்துக்கிட்டு இப்படி நீங்க டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிக்கிட்டே ஒரு ப்ராஜெக்டை நான் செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு நினைச்சிட்டே நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட மனது வந்து கவனம் செலுத்தவே செலுத்தாது. உள் மனது ஒரு விஷயம் செய்யும், வெளி மனது ஒண்ணு செய்யும். ஆக மொத்தம் உங்களால ஒரு கரெக்டான ட்ராக்குக்கு வர முடியாது. தியானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்ப தியானம் சொல்லும் போது நீங்க ரொம்ப வந்துட்டு யோகா லெவல்ல எல்லாம் போயிட்டு அந்த மாதிரி மெடிடேஷன் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. அதை தான் நம்ம இப்ப சொல்ல போறது. மன உறுதி அதிகரிக்கணும் அப்படின்னா உங்களோட மனதுல நீங்க யோசிக்கக்கூடிய விஷயம் வந்து தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கணுங்க. இந்த படபடப்போட நீங்க விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா எந்த விஷயமே கரெக்டா செய்ய முடியாது. அப்ப உங்களை பத்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி உங்களோட மன சிந்தனையை நீங்க ஒழுங்குபடுத்தி கொண்டு வரும்போதுதான் உங்களோட மன வலிமை அதிகரிக்கும், அதுவும் மன உறுதியை அதிகரிக்கும். இப்படி நீங்க உங்களோட மன உறுதியை அதிகரிச்சுக்கலாம்.
நாலாவது விஷயம், எதிர்மறையான விஷயத்த விலக்கிக்கணுங்க. எதிர்மறை அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா, நம்ம எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதுல பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். பாசிட்டிவ் நம்மளை முன்னோக்கி கூட்டிட்டு போகும், அதே நெகட்டிவ் நம்மளை பின்னோக்கி தள்ளிடும். ஆனா தொடர்ந்து ஒரு விஷயத்துக்கு எதிர்மறையாவே வந்துகிட்டே இருக்கு, இல்ல உங்களை சுத்தி இருக்கவங்க இந்த ப்ராஜெக்டே செய்யாத, இது டோட்டலி வேஸ்ட், நான் சொன்ன பத்தியா அப்படின்னு நமக்கு நெகட்டிவா ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா, நீங்க முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வேணா யோசிக்கலாங்க. இது மாதிரி சொல்லும் போது அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் கேட்டுக்கலாம். ஆனா ஒன்ஸ் நீங்க தெளிவாகி ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்களை சுத்தி யார் எதிர்மறையா பேசினாலும் அவங்கள விட்டு விலகி போறதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அப்படி நீங்க விலகி போகும்போதுதான் உங்களோட மன உறுதி லெவல் அதே லெவல்ல இருக்கும், இல்லாட்டி அதை விட அதிகமாகும். சப்போஸ் நீங்க எதிர்மறையான பேசிக்கிட்டு இருக்கவங்களோட சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட மன உறுதி லெவல் புஷ்ன்னு கீழே போயிடுங்க. அதனால உங்களோட எதிர்மறை சிந்தனையை யார் உங்களுக்கு விளைவிக்கிறாங்களோ அதிகமா அவங்கள விட்டு தள்ளிருங்க. அதிகமா அவங்க கிட்ட பேசாதீங்க. தொடர்ந்து நீங்க பழகிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த எதிர்மறை சின்ன எண்ணங்கள் எல்லாமே மனசுக்குள்ள உள்வாங்கி அது செயல்களா வெளிப்பட ஆரம்பிக்கும். இதனாலதான் நல்ல மாதிரி எந்த மாதிரி விஷயம் நீங்க செய்யறீங்களோ அந்த விஷயத்துக்கு சம்பந்தப்பட்டு நேர்மறையான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மக்களோட மட்டும்தாங்க நீங்க முடிஞ்ச வரைக்கும் நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். இப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்க அதை வழக்கமாக்கிக்கணும். இப்படி ஒருத்தர் வந்துட்டு முக்கியமான இந்த ஒரு 4 கோல் விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணும்போது ஏற்கனவே இருந்த மன உறுதியை விட எவ்வளவு உறுதியா இப்போ உங்களால டெசிஷன் எடுக்க முடியும், நீங்க செஞ்ச ப்ராஜெக்ட்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் அப்படின்றத நீங்களே கண்கூட பார்க்க முடியுங்க. எடுத்த முயற்சியிலையும் வெற்றியும் அடைய முடியும். வேறு ஒரு முக்கியமான அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.